அதாவது இந்த தானிய உணவுகள்லாம் இருக்குல்ல, அரிசி, கோதுமை, கேழ்வரகு, இது மாதிரி தானிய உணவுகள்லாம் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் உழைப்பதற்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது இந்த உணவுகள். இந்த உணவுகள் ஒரு ஆசையை ஏற்படுத்தியது. கடினமாக உழைப்பதற்கான ஒரு முரட்டுத்தனமாக உழைப்பதற்கான ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இந்த தானிய உணவுகள்லாம் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கோதுமை, கேழ்வரகு, இது போன்ற தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு வந்து கடந்த காலங்களில் வந்து முரட்டுத்தனமாகவும் கடினமாகவும் உயிரை பணமாக வைத்து உழைப்பதற்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது, ஒரு தூண்டுதலாக இருந்தது. ஒரு கடினமாக உழைக்கணும், நான் வந்து மூட்டை தூக்கணும், நான் வந்து மணிக்கணக்காக பணத்தை சம்பாதிப்பதற்காக உழைக்கணும் அப்படின்னா அதற்கேற்ற உணவுகள் தான் வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இது மாதிரியான தானியங்களில் சமைக்கப்பட்ட உணவுகள் வந்து ஒரு கடினமாக முரட்டுத்தனமாக உயிரை பணயமாக வச்சு வேலை செய்வதற்கு ஒரு தூண்டுதலாக, அதற்கு தேவையான ஆற்றலையும் வலிமையும் கொடுக்கின்ற உணவுகளாக இவை இவை இருந்தது. அதன் பிறகு இந்த மாதிரி கடினமாக உழைப்பதில் நம்பிக்கை இல்லாமல் போ போன போகுதுன்னு வைங்க. ஒருத்தருக்கு வந்து என்னால் இனிமேல் கடினமாக உழைக்க முடியாது, கடினமாக உழைப்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அதில் உயிரை பணயமாக வைத்து உழைப்பதில் வாழ்வதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, பாதுகாப்பாக வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிற அந்த மனமாற்றம் இருக்குல்ல, அந்த மனமாற்றம் இப்பொழுது உலகம் முழுக்க ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் முரட்டுத்தனமாக உழைத்தார்கள். அதாவது இயந்திர அறிவியல் உலகம் இருக்குதுல்ல, அது அதோட ஆரம்ப காலகட்டம் இருக்குல்ல, ஒரு ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா ஒரு நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், ஜப்பான் மேலே அணுகுண்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த போரெல்லாம் நின்று போச்சு. அதன் பிறகு இயந்திர அறிவியல் புரட்சி ஏற்பட்டது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்கின உருவாக்குவதற்காக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாகிவிட்டால் இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனையும் தீந்துடும், மனித உயிர்கள் முன்னேற்றம் அடைந்து விட்டால், இயந்திர அறிவியல் உலக உலக முன்னேற்றத்தை அடைந்து விட்டால் இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும், ம சமத்துவம் அடைந்து விடுவார்கள், ஆண்கள் பெண்கள் இருவரும் சமத்துவத்தை அடைந்து விடுவார்கள், ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது, சாதிகள் ஒழிந்துவிடும் அப்படின்னு மதம் மதம் என்பது ஒழிந்துவிடும், வன்முறை என்பது நீங்கிவிடும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா கடினமாக உழைச்சாங்க, ஒரு நம்பிக்கையோடு உழைச்சாங்க. நோய்களெல்லாம் குணமாயிடும், டாக்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மருந்துகளை கண்டுபிடிச்சி நோய்களை இல்லாமல் செய்து விடுவார்கள் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் இப்போ பள்ளிக்கூடம்லாம் படிச்சுட்டாக்கா இங்கே வன்முறையெல்லாம் இருக்காது, புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டாக்கா பள்ளிக்கூடம் கல்லூரி இதெல்லாம் படிச்சுட்டா வன்முறையெல்லாம் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கை ஆரம்ப காலகட்டங்கள், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயந்திர அறிவியல் உலக புரட்சியின் ஆரம்ப காலகட்டங்களில் மக்களுக்கு இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த நம்பிக்கையோட என்ன பண்ணாங்க, கடினமாக உழைத்தார்கள், உயிரை பணயமாக வச்சு உழைச்சாங்க. உழைச்சி இந்த உலகத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ அது உருவா அந்த உருவாக்கம் முற்று பெறப்போகிறது. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கு வன்முறைகள் குறையவில்லை, நோய்கள் குறையவில்லை, குற்றங்கள் குறையவில்லை, ஏற்றத்தாழ்வுகள் குறையவில்லை, சமத்துவம் சமத்துவம் என்பது ஏற்படவே இல்லை, ஆண் பெண் சமத்துவம் என்பது ஏற்படவே இல்லை, மனுஷங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே அதிகமாயிட்டிருக்கு, இன்னும் அதிகமாயிட்டிருக்கு. ஆரம்பத்தில் இருந்ததை விட இன்னும் அதிகமாயிட்டிருக்கு. அப்போது இந்த மக்களுக்கு கடினமாக உழைப்பதில் நம்பிக்கை இல்லை, உழைப்பதிலே நம்பிக்கை இல்லை, இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதிலே இப்போ நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது ஒன்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரவில்லை, தீர்வை தரும் என நம்பினார்கள், நம்பி உழைச்சாங்க. இந்த இயந்திர அறிவியல் புல உலகத்தில் நடந்த ஒரு புரட்சி, இயந்திர அறிவியல் உலக புரட்சி, இயந்திர தொழில்நுட்பத்தில் நடந்த புரட்சி, அதற்காக நம்பிக்கையோடு உழைச்சாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, கடினமாக உழைச்சாங்க, உயிரை பணயமாக வச்சு உழைச்சாங்க. எல்லா பிரச்சனையும் இனிமேல் நமக்கு தீர்ந்து போச்சு அப்படின்னு நினச்சாங்க. கடைசியில் பார்த்தா நோய்கள் இன்னும் பன்மடங்காக அதிகரிக்கிறது. எந்த அளவுக்கு மருத்துவத்தில் ஆராய்ச்சி அது எல்லாமே நோய்கள் இன்னும் பன்மடங்காக, குற்றங்களும் பன்மடங்காக அதிகரிக்கிறது. ஆண்கள் பெண்களுக்கிடையே சமத்துவம் என்பதில்லை, பாலியல் வன்முறைகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, ஏற்றத்தை எல்லாமே. அப்போ வந்து அப்போ கடினமாக உழைப்பது, முரட்டுத்தனமாக உழைப்பதில் மக்களுக்கு நம்பிக்கை போய்விட்டது. கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் உழைப்பதால் எந்த பலனும் வந்துவிடப் போவதில்லை. அப்படி அப்போ இப்போ வந்து மக்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. கடினமாக உழைப்பதில் பெரும்பாலானவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, முரட்டுத்தனமாக உழை, அதனால் இப்போ வந்து சோம்பேறித்தனம் வந்துருச்சு. இப்போ ஆனால் இவங்க சாப்பிட்டுட்டு இருக்க உணவு அதே உணவு தான். எது? இந்த தானிய உணவுகள், தானிய உணவு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளைத்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த உணவுகள் வந்து கடினமாக உழைப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்தது. கடினமாக உழைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தது. அப்போ கடின உழைப்பில் நம்பிக்கை இருக்கிற மக்களுக்குத்தான் இந்த உணவு ஒரு ஊக்கத்தை தரும். முரட்டுத்தனமாக உழை உழைக்க வேண்டும் அப்படின்னு நம்பிக்கையோடு உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த உணவு ஊக்கத்தை தரும். எது? இந்த தானியங்கள், தானியங்களால் சமைக்கப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகள் வந்து யாருக்கு ஊக்கத்தை தரும்னா, முரட்டுத்தனமாக உழைக்கணும், கடினமாக உழைக்க வேண்டும், அப்போ தான் நம்ம முன்னேறுவோம், நமக்கான எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இது ஊக்கத்தை தரும். அந்த நம்பிக்கை என்பது பொய்யாகிவிட்டது. அது வந்து பொய்யான நம்பிக்கை. அது வந்து ஒரு தனி மனித வாழ்க்கையில் வேணால் ஒரு முன்னேற்றத்தை தருவது போல் நீங்கள் உணரலாம். ஆனால் க வரலாற்று காலத்துக்கு காலம் கடந்து நம்ம அதை தொலைநோக்கு விலை விலகி நின்று பார்க்கும்போது பார்த்தாக்கா இந்த முயற்சி, இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம கடினமாக உழைக்கிறோன்னா அழிவை நோக்கி தான் நம்ம அழிவை நோக்கி போகிறதுக்கு தான் நம்ம கடினமாக உழைக்கிறோம் என்று பொருள். அப்போ கடின உழைப்பு என்பது, முரட்டுத்தனமான உழைப்பு என்பது, உயிரை பணயமாக வச்சு உழைக்கிற உழைப்பு என்பது கடைசியில் நம்மளை வந்து நம்மளே மட்டும் இல்லை, அந்த மனித இனத்தை அழிவை நோக்கி தான் அது கொண்டு போக போகுது. அப்படி இருக்கும்போது அந்த அறிவுபூர்வமாக சிந்திக்கின்ற அந்த மக்களுக்கு இப்பொழுது கடினமாக உழைப்பதில் நம்பிக்கை இல்லை, முரட்டுத்தனமாக உழைப்பதில் நம்பிக்கை இல்லை, உயிரை பணயமாக வச்சு உழைப்பதில் நம்பிக்கை இல்லை.
அழிவை நோக்கி போவதில் ஆர்வமாக இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் அந்த கடினமாக உழைப்பாங்க, முரட்டுத்தனமாக உழைப்பாங்க. அவங்களுக்கு தான் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய உணவுகளாக இந்த தானிய உணவுகள் இருக்கிறது. அழிவை நோக்கி போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய ஒரு ஒரு உணவாக இந்த தானிய உணவுகள் இருக்குது. அதனால் மூட நம்பிக்கை, அழிவை நோக்கி போகின்ற அந்த நம்பிக்கை என்பது ஒரு மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். மூட நம்பிக்கை உடைய மக்களுக்குத்தான் இந்த தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்ற உணவு, இதில் சமைக்கப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், இதெல்லாம் அவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். அழிவை நோக்கி போகிறது, நோய்களை நோக்கி போகிறது, நோய்கள் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு தான் இது உற்சாகத்தை கொடுக்கும். அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் முரட்டுத்தனமாக உழைப்பதிலும் உயிரை பணயமாக வைத்து உழைப்பதிலும் அழிவை நோக்கி போவதிலும் விரும்ப நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு, அழிவை விரும்பாத மக்களுக்கு, வன்முறையை விரும்பாத மக்களுக்கு, மனித தன்மை உடைய மக்களுக்கு இந்த உணவை சாப்பிட்டா சோம்பேறித்தனம் தான் வரும். ஏன்னா வன்முறையை விரும்பாத மக்கள் வந்து அறிவுபூர்வமாக பகுத்தறிவுடன் வாழ வேண்டும் என விரும்புகிற மக்களுக்கு வந்து இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு இந்த சிந்திக்கின்ற திறன் எல்லாம் போயிடும். ஏன்னா இந்த இந்த உணவுகள் எல்லாமே அழிவை நோக்கி அழைத்து செல்கிறது. ஆனால் அழிவின் அழிவை நோக்கி அழைத்து செல்வதில் நம்பிக்கை இல்லாத மக்கள் அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு முரண்பாடான ஒரு உணர்வு ஏற்படும். அவங்களுடைய விருப்பம் நம்பிக்கை எதுவாக இருக்குது? அமைதியை நோக்கி போகணும். ஆனால் அவங்க சாப்பிட்ற உணவு எதுவாக இருக்குது? அழிவை நோக்கி அழைத்து செல்கிற அந்த தானிய உணவுகளாக இருக்கிறது. அப்போ இவங்களுக்கு ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. இவங்க இவங்களுக்குள்ள இவங்க நம்பிக்கைக்கு எதிரான உணர்வை உணவை இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாழணும்னு விரும்புகிறவங்க விஷத்தை குடித்தா எப்படி இருக்கும்? வாழணும்னு ஆசை ஆசையாக இருக்கிறவங்களுக்கு விஷத்தை குடித்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் அமைதியை விரும்புகிறவர்கள், வன்முறையை விரும்பாதவர்கள், மென்மையான வாழ்க்கை, மனிதத்தன்மையை விரும்புகிற, அன்பு பாசத்தை விரும்புகிறவர்கள், அறிவுபூர்வமாக வாழ வேண்டும் என விரும்புகிறவர்கள், மூடி நம்பிக்கையை விரும்பாதவர்கள் இந்த தானிய உணவுகளை சாப்பிடும்போது அது என்ன உணர்வை தருகிறது என்றால் அழிவை நோக்கி அழைத்து செல்கிற உணர்வை தருகிறது, மூட நம்பிக்கையை தருகிறது, மூட நம்பிக்கை உணர்வுகளை தருகிறது, ஒரு முரட்டுத்தனத்தை உடம்புல ஒரு வலிமையை, அளவுக்கு அதிகமான வலிமையும் முரட்டுத்தனத்தையும் தருகிறது. அப்போ இந்த முரண்பாடான இந்த மு உணர்வுகளில் ஏற்படுகிற இந்த முரண்பாடுகளை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. யார்? அறிவுபூர்வமானவர்கள், அமைதியை விரும்புகிறவர்கள். அதனால் இப்போ வந்து அப்போ அது அந்த முரண்பாடான உணர்வுகளுக்கு இந்த உணவு தான் காரணம். தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாக்கா மென்மையான உணர்வு உடம்புல ஏற்படாது, வன்முறை உணர்வு தான் ஏற்படும். அதனால் என்னென்னா கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் உயிரை பணயமாக வைத்து உழைப்பதில் நம்பிக்கை இல்லாத மக்கள் இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படும். அழிவை நோக்கி போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் இந்த உணவு ஊக்கத்தை தரும். எது? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது ஒருவருக்கு ஊக்கத்தை தருகிறது. எனக்கு அதை சாப்பிட்டாதான் திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அத்தனை பேரும் அழிவை நோக்கி போகிறவர்கள், அழிவை விரும்புகிறவர்கள். தன்னை அழித்தாவது ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும், தற்கொலை மனப்பான்மை உடையவர்கள்.
என்பது அதன் பொருள். அதனால் வந்து இந்த இட்லி பூரி பொங்கலுக்கு வக்காலத்து வாங்குறவங்க யாராக இருப்பார்கள் என்றால், அது வந்து யாராக வேணாலும் இருக்கலாம், நீங்களாக கூட இருக்கலாம். ஒரு காலத்தில் நானாக கூட இருந்திருப்பேன். அப்படின்னா அந்த காலத்தில் நான் வந்து ஒரு காலத்தில் இந்த இட்லி பூரி பொங்கலுக்கு நான் வக்காலத்து வாங்கியிருப்பேன். அப்படின்னா அந்த காலத்தில் அந்த அந்த நேரத்தில் நான் எப்படிப்பட்டவனாக இருந்திருப்பேன் என்றால், நான் அழிவை நோக்கி போவதில் நம்பிக்கை உடையவனாக இருந்திருப்பேன். அது மாதிரி நீங்களும் இன்றைக்கும் இன்றைக்கும் அன்னைக்கும் என்னைக்கும் நான் அப்படித்தான் இருப்பேன், எனக்கு இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இல்லாமல் சாப்பிட முடியாது, அதுதான் எனக்கு ஏற்ற உணவு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அது அப்படின்னு நீங்கள் வாதாடினீங்கன்னா, நீங்கள் அழிவை நோக்கி செல்கிற அழிவின் பிரதிநிதிகள் என்பதை நான் உறுதியாக சொல்வேன். நீங்கள் நீங்கள் அதை உணர்ந்து உங்களுக்கே நான் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் யார் என்றால், நீங்கள் அழிவை நோக்கி அழைத்து செல்கிறவர்கள், அழிவின் பிரதிநிதிகள். அழிவின் பிரதிநிதிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். அமைதியின் எதிரிகளாகவும் ஆரோக்கியத்தின் எதிரிகளாகவும் நோய்களின் உறவினர்களாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள்.